தூத்துக்குடி மாவட்டம் திருக்கோளுா் அருள்மிகு மாயாண்டி சுடலை சாஸ்தா கோவில் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி வட்டம் திருக்கோளுா் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு மாயாண்டி சுடலை பேச்சி பிரம்மசக்தி சாஸ்தா திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் இப்பகுதி மக்களுக்கு வரம் தரும் சாஸ்தாவாக விளங்கி வருகிறது. பழமை வாய்ந்த இத்திருக்கோவிலில் விமான கோபுரம் பரிவார மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன ஜீரணோத்தாரண மகா kumbabishegam நடத்துவதாக தீர்மானிக்கப்பட்டு இறையருளும் குருவருளும் கூடிட நேற்று முன்தினம் காலை விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாஜனம், மகா கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி பூஜை, வாஸ்து பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து தாமிரபரணி நதியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து மாலையில் இரண்டாம் கால யாகசாலைகள் முடிவடைந்ததும் யந்திர ஸ்தாபனம் நடைபெற்றது. கும்பாபிஷேக தினமான நேற்று அதிகாலை மூன்றாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றன. முன்னதாக பிரம்மசுத்தி, ரக்ஷாபந்தனம், கோபூஜை நடைபெற்றது. தொடர்ந்து மூலமந்திர ஜபம், ஸ்பரிசாகுதி, மகா பூர்ணாகதி நடைபெற்றது. யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நடைபெற்றது. காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் விமானம் மற்றும் ஸ்ரீ மாயாண்டி சுடலை சாஸ்தா மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா kumbabishegam சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
यामि सद्यो जाताय वे नमो नमः। भवे भवेनाधिपते भवद्भवान् भवोद्भवाय।